வணக்கம். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். குடும்பத்தோடு வந்திருக்கிறோம். இவங்க எங்கள் மனைவி பேர் கே அனிதா, தம்பி பேர் வந்து பையன் பேர் லோகேஷ். திரு திருப்பூர் மாவட்டத்தில் பெதப்பம்பட்டியில் ஒரு ஆஸ் ஹாஸ்பிட்டலில் பிரைமரி ஹெல்த் சென்டரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான், கவர்மெண்ட் சர்வீஸில். ஐயா வந்து எங்களுக்கு யாருன்னே தெரியாது. அப்போ ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது நம்ம வந்து ஒரு நண்பர், தெரிஞ்ச நண்பர் மூலமாக நாங்கள் அந்த குடிலை பற்றி கேள்விப்பட்டு இங்கே ongarakudil thuraiyur க்கு வந்தோங்க. வந்த உடனே அப்புறம் ஐயா இருந்தாங்க. அப்போது எங்கள் பிரச்சனைகள் சொன்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவமாக இருக்குது, வீட்டில் கஷ்டங்களாக இருக்குங்க, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, வேலையில் பிரச்சனைகளாக இருக்குது, இந்த மாதிரி சொல்லி ஆசி வாங்கினோம். அப்போ அக்ஷ தீட்சை எப்படி வாங்குங்க அப்படின்னாங்க. அப்போ நாங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தோம். அப்போ அசைவம் சாப்பிட வந்து நிறுத்து, சாமி பார்த்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அசைவம் சாப்பிடாதீங்க, உயிர்கொலை செய்யாதீங்க, பசித்த ஏழைகளுக்கு அன்னதானங்கள் பண்ணுங்கள், ஒரு புக்கு கொடுத்து டெய்லியும் ஞானிகளுடைய புக்கை கொடுத்து சித்தர்கள் போட்டி தொகுப்புன்ட்டு இருக்குது, அதில் அது டெய்லி காலையில் சாயங்காலம் இரு வேளை தீபம் ஏற்றி வீட்டில் உட்காந்து படிங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் நினச்சேன், நமக்கு இருக்கிற கஷ்டம் எப்படி ஏதோ ஏமாத்துறாங்களாட்டிருக்குது, எல்லா சாமியார் போல் இந்த சாமியும் எல்லா மக்களும் ஏமாத்துறாங்களாட்டிருக்குது, ஏதோ சரி நம்ம வந்தால் சரி இந்த மாதிரி சொல்கிறாங்க, நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக டெய்லியும் மகான்கள் பேரை, ஞானிகள் பேரை, சித்தர்கள் பேரை டெய்லியும் படிச்சுட்டு இருந்தேங்க. படிக்க படிக்க குடும்பத்தில் என்ன மாற்றங்கள் ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொருத்தருடைய இருக்கிற பிரச்சனைகளும் சுமைகளும் சிரமங்களும் மாறி நல்ல விதமான சூழ்நிலையில் ஒரு குடும்பத்தில் உருவாச்சுங்க. நோய் நொடிகள் போச்சுங்க, வீட்டில் பண பிரச்சனைகள் குறைஞ்சது, சண்டை சச்சரவு குறைஞ்சதுங்க, அப்புறம் மன வேலை செய்கிற இடத்துல நிம்மதி வந்துச்சுங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான சிரமங்கள்லேருந்து மாறுபட்டு வேறுபட்டு மகான் ஆசையினால், ஞானிகள் ஆசையினால் சிரமங்கள் இல்லாத சூழ்நிலையை மாற்றி மாற்றி கொடுத்தாங்க. அதுதான் எங்களுக்கு ஏற்படுத்த முதல் அனுபவம். சரி, இது நல்லா இருக்குது அப்படின்ட்டு அப்புறம் நம்ம வரக்கூடிய மக்களுக்கு ஹாஸ்பிட்டல் டெய்லி வரக்கூடிய நூற்றுக்கணக்கான மக்கள், ஏழை மக்கள் வரக்கூடிய அரசு ஆஸ்பத்திரியில் இந்த மாதிரி ஞானிகள் படங்களை வச்சு இந்த மாதிரி ஒவ்வொருங்களையும் வழிபடுங்க, எல்லா மக்கள் எல்லாம் நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிறக்காக அப்படியே பேச சொல்ல ஆரம்பித்தோம். அப்புறம் வழிபட்ட அத்தனை மக்களும் வரக்கூடிய மக்களை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்து சொல்லுவாங்க. நோய் இருந்துச்சுங்க, நோய் நல்லாயிடுச்சு, அப்புறம் வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே இருந்த பிரச்சனை சரியாச்சு, காசு பணம் பிரச்சனையாச்சு, குடிச்சிட்டு இருந்த கணவர் குடிக்காமல் இருக்கிறாருங்க, இப்படி ஒவ்வொருத்தரும் ஒரு அனுபவங்களை நல்ல விதமாக சொல்ல ஆரம்பித்தாங்க. அப்புறம் மேலும் எனக்கு அதிகமாக ஈடுபாடு காரணமாக தொடர்ந்து குடிலுக்கு வர ஆரம்பிச்சுட்டே இருந்தேங்க. வர வர ஐயா அப்புறம் திடீர்னு இந்த மாதிரி கஞ்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் சரின்ட்டு ஐயா ஆசையில் தொடர்ந்து கஞ்சி வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இரு வேளையில் கொடுக்க ஆரம்பித்தேங்க. அப்புறம் கஞ்சின்னா எங்களுக்கெல்லாம் என்னென்னே தெரியாது. அந்த மாதிரி சூழ்நிலையில் கஞ்சி கொடுக்க ஆரம்பிச்சதையுமே ஐயா மகான் ஆசையினால் தொடர்ந்து எங்களுக்கு வந்து அந்த வாய்ப்பை எங்களுக்கு தொடர்ந்து கடந்த நான்கு வருடங்களாக கொடுத்துட்ருக்காங்க. நான் நினச்சேன் இட்லி தோசை இந்த மாதிரி சாதாரண டிஃபன் இந்த மாதிரினா எல்லாம் வாங்கிக்குவாங்க, கஞ்சி யார் போய் குடிப்பாங்க, என்னடா இப்படி கொடுக்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு யோசனை பண்ணோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் உலகம் முழுவதும் அரங்கர் அருள் கஞ்சி போகாத ஊர் இல்லை, போகாத இடங்கள் இல்லை. அது நோய் தீர்க்கும் அருள் கஞ்சி பிரசாதம். நோயாளியிலேருந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய குடும்ப இல்லங்கள் இருக்க அத்தனை பேர்களும் அந்த கஞ்சியில் வாங்கி சாப்பிட்டு அவங்க ஒவ்வொரு அனுபவங்கள் சொல்கிறாங்க. எனக்கு நோய் இருந்துச்சுங்க, உடம்பு சரியில்லாமல் வந்து வீட்டில் பிரச்சனை இருந்தது, இந்த மாதிரி தர்மம் செய்ய வச்சு பணக்காரர்களை ஏழைகளை எல்லாம் சம நோக்கத்தோடு கருதி எல்லா மக்களும் தொண்டு செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. மக்களை பசியாற்றி வைக்கிறதா மெயின் ஐயா சொன்னபடி. அந்த கருத்துப்படி தமிழகம் முழுவதும் உலகம் முழுவதும் இயங்கிட்டு இருக்குதுங்க. அடுத்து வந்து பொருளாதார பற்றாக்குறை நீங்கிச்சு, குடும்பத்தில் இருக்க சண்டைகள் நீங்கிச்சு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தர் சொல்ல சொல்ல தொடர்ந்து நாங்கள் குடிலுக்கு வர ஆரம்பித்தோம். இப்போ வந்து கஞ்சி கொடுத்துட்ருக்குறோங்க. ஒரு விளக்கு பூஜை, திருவிளக்கு பூஜை ஐயா ஆசிரியர் நல்லபடியான சிறப்பாக நடத்தணும். அந்த மாதிரி எல்லா ஐயா நாமங்களை சொல்ல சொல்ல, ஞானிகள் நாமங்களை சொல்ல சொல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படுதுங்க. ஒவ்வொரு நூற்றாண்டுக்கு ஒரு மகான்கள், ஞானிகள், சித்தர்கள் பிறப்பான்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம் அல்லது சொல்லி பார்த்துருக்குறோம். போன நூற்றாண்டு அருள் பிரகாஷ் சொல்ல ராமலிங்க சாமிகள் வந்து இருந்தாங்க. இந்த நூற்றாண்டுக்கு நம்மோடு எல்லா மக்களும் புரிந்து கொள்ளும்படி எல்லாரும் எளிமையாக பா பின்பற்றக்கூடிய வழியில் மகான் அவங்க ஆறுமுக அரங்கமகா தேசிகர் முருகப்பெருமான் வடிவில் நமக்கு எல்லாம் காட்சி தந்துட்டுருக்குறாங்க, அருளாசி தந்துட்டுருக்குறாங்க, வேணுங்கிறது கேட்ட வரங்களெல்லாம் கொடுத்துட்ருக்குறாங்க. அதனால் எல்லா மக்களும் தயவுசெய்து ongarakudil thuraiyur வாங்க, எல்லா மக்களும் பலன் பெறணும், பயன் பெறணும்னு கேட்டுட்டு வாய்ப்பு கொடுத்த அத்திரி டிவிக்கும் Arangar டிவிக்கும் நன்றி கூறி குரு குருநாதர் பாதங்களில் இந்த பேச வாய்ப்பளித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.